உலக இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கு நன்றி வாழ்த்துக்கள். உங்களை இந்த ஆவியானவரின் அருணோதயம் என்ற நிகழ்ச்சியினால் உங்களை சந்திப்பதில் உங்களுக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய மொபைல் போனில், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய பிரயாணத்தில், உங்களுடைய ஸ்தோத்திரம் கருவிகளில் இருப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் உங்களை உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் ஜூலை 23 ஆகஸ்ட் 31 வரை 40 நாள் உபவாசத்தில் இருந்து உங்களுக்காக என்னுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். எனக்காக தொடர்ந்து செபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய ஊழியத்திற்காக என்னுடைய தேவைகள் அதிகம், என்னுடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உதார்த்தமான காணிக்கையால், ஸ்தோத்திரம், உபவாசத்தால், ஜெபத்தால் தாங்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மிஷினரியாக ஒத்தையாக அநேக கஷ்டத்தின் மத்தியில், உபத்திரவத்தின் மத்தியில், மிரட்டல்கள் மத்தியில் இந்த ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். எனக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வசனம் ஏசாயா 45:2. ஏசாயா 45:2 என்ன சொல்லப்பட்டிருக்குது? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்லுவது, நான் உனக்கு முன்பாக போகிறேன், கோணலானவைகளை என்ன செய்ய போறேன், செவ்வையாக மாற்றப் போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆம், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பைபிள் வசனம் எப்படியா சொல்லுகிறது? இது யாரை குறித்து சொல்லுகிறார்? கோரேஸ் என்ற ராஜாவை குறித்து சொல்லுகிறார். அந்த ராஜா தேவனை அறியாத மனுஷன் இருந்தாலும் அவனை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். எவ்வளோ ராஜாக்கள் அவனை எதிர்த்து வந்தார்களோ, எவ்வளோ கோணலாக இருந்ததோ அதையெல்லாம் நான் செவ்வைப்படுத்தி உன் மூலமாய் தேசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்கிறார்? இந்த அதிகாரத்தை ஆண்டவர் தருகிறார். ஆமென். இந்த அதிகாரம் உங்களுக்குள் கிடைக்கிறது. இந்த அதிகாரத்தின் வல்லமை உங்களுக்குள்ள வருகிறது. எதற்காக இதை சொல்றேன்டா, எனக்கு அநேக பேரை பார்க்கிறோம், ஸ்தோத்திரம், வாழ்க்கையெல்லாம் வாழ்நாள் எல்லாம் ஏதோ ஸ்தோத்திரம் கோணலானவைகளாகவே நடந்து வருகிறது. செவ்வையாக நடக்க முடியவில்லை, செவ்வையாக செய்ய முடியவில்லை. எல்லா தடைகளும் எல்லா போராட்டங்களுமாகத்தான் இருக்கிறது. எதை எடுத்தாலும் ஒரு குழப்பத்தின் ஆவிகள் தான் காணப்படுகிறது. எதை எடுத்தாலும் செவ்வை இல்லாமல் தான் காணப்படுகிறது. எதை எடுத்தாலும் தலைகளாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்நாட்களில் நான் உங்களை செவ்வைப்படுத்த போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நம்பர் 1, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குது வாசிக்கலாம். கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோராசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி. 45ஆம் அதிகாரம் 1ல சொல்லப்பட்டிருக்குது. அவர் கோராசை தெரிந்து கொண்டு, அவன் அறியாத தேவனை அறியாது இருந்த போதில் அவனை தெரிந்து கொண்டு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகத்தில் பல அபிஷேகம் இருக்கிறது, ஊழியத்துக்காக அல்ல. ராஜாவாக அபிஷேகம் பண்ணின நான், ஆமென், நான் அவர்களுக்கு ஜனங்களை கீழ்ப்படுத்துகிறார். தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஜனங்களை கீழ்ப்படுத்துவார். அது ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, ராஜாவாக இருந்தாலும் சரி, அவர் ராஜாவாக ஊழியக்காரனாக தீர்க்கதரிசியாக தெரிந்து கொண்டிருப்பார். ஆனால் நிச்சயமாக அவர் என்ன செய்வார்? உங்களுக்கு எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துவார். உங்களுக்கு கீழ்ப்படுத்துகிற தெய்வம் அவர்களை கீழ்ப்படுத்த வைக்கிறார். இன்னைக்கு அநேக பேர் கீழ்ப்படியாமத்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஊழியனுக்கு கீழ்ப்படிய முடியவில்லை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 17 சொல்லப்பட்டிருக்குது, உங்கள் ஊழியக்காரர்கள் கணக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கிறதுனால நீங்கள் அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 6 சொல்லப்பட்டிருக்கு, கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். பேதுரு சொல்லுகிறார், ஓ உங்க சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லி. ஓ ஸ்தோத்திரம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வர பார்ப்போமானால் கீழ்ப்படிதல் தான் நமக்கு ஒரு மேல்படி. கீழ்ப்படிதல் தான் கிறிஸ்தவமே இருக்கிறது. ரெண்டாவதாக வாசிக்கும் போது ஓ ஸ்தோத்திரம், அவர் கதவுகளை திறக்கிறார். ஆம், இந்த இடத்துல பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது. ஓ ஸ்தோத்திரம், வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7-8 சொல்லப்பட்டிருக்குது. அவர் திறந்தால் யாரும் அடைக்க முடியாது, அவர் அடைச்சால் யாரும் பூட்ட முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு கதவுகளை திறந்திருக்கிறார் தெய்வம். ஆமென். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை அவர் செய்திருக்கிறார். ஆம், நோவாவுடைய கதவுகளை அவர் பூட்டினார். எந்த மனுஷர் அந்த பேழைக்குள்ளாக உள்ளே வர முடியவில்லை. அப்படிப்பட்டதான கதவுகளை அவர் பூட்டினால் யாரும் திறக்க முடியாது. அவர் திறந்தால் யாராலும் பூட்ட முடியாது. உங்களுக்காக ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்குது பாருங்கள். அதிலே 45ஆம் அதிகாரம் அதிலே 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது வெண்கல கதவுகளை உடைக்கிறார். நோவாவின் கதவுகளை பூட்டுகிறார், வெண்கல கதவுகளை உடைக்கிறார். அப்போஸ்தலர் 12:10 வாசிக்கும் போது இரும்பு கதவுகளை தானாகவே உடையுது, தானாகவே திறக்குது. உங்களுக்கு உடைக்க போறார், அவர் பூட்ட போறார், தானாக அவர் திறக்கிறவராயிருக்கிறார். ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக மட்டும்தான், நீங்க மட்டும்தான் அதில் பிரவேசிக்க முடியும். நீங்க மட்டும்தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். நீங்க மட்டும்தான் அப்ளிகேஷனை செய்ய முடியும், ஃபில் பண்ண முடியும், போக முடியும், விசா கிடைக்கும். ஆமென். அந்த ஜாப் உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த விவாகம் உங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அந்த வீடு நீங்க மட்டும்தான் கட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாசலை அவர் திறந்து வைத்திருக்கிறார். அதை யாராலும் பூட்ட முடியாது. ஆமென்.
ஹல்லேலூயா. மூன்றாவதாக வாசிக்கும் போது ஏசாயா 45:1 வாசிக்கும் போது வலங்கரத்தை பிடித்து நடத்துகிறார். அவர் கோரேசுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எப்படின்னு கேட்டா, வலங்கரத்தை பிடித்து நடத்துகிறார். உங்களோட வாழ்க்கையில எவ்வளவோ காரியங்கள் வலங்கரத்தை பிடித்து நடத்த முடியாத, ஐயோ தட்டு தடுமாறி ஒரு காரியத்திலே செய்ய முடியாத, ஐயோ கூப்பிட முடியாத, ஐயோ ஸ்தோத்திரம், என்னுடைய பிள்ளைகளுடைய திருமணத்துக்கு இவ்வளோ பேரை கூப்பிடலாம் நினைத்தேன், கூப்பிட முடியவில்லை. வீடு கட்டி திறக்கும் போது இவ்வளோ பேரை கூப்பிடலாம் நினைச்சேன், கூப்பிட முடியவில்லை. சர்ச்சு கட்டி திறக்கும் போது இவ்வளோ பேரை கூப்பிடலாம் நினைத்தேன், கூப்பிட முடியவில்லை. வலங்கரத்தை பிடித்து நடக்கும் போது அவர் எல்லாவற்றுடைய ஆதரவோடு கூட அந்த வழிவாசலை திறக்கிறார், நடத்துகிறார், கிருபைக்குள்ள மறைக்கிறார். ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எங்கேயும் என்ன செய்ய முடியாது, தப்பித்து போகக்கூட முடியாதபடிக்கு, சாத்தான் உங்களை தொடாதபடிக்கு வலங்கரத்தை பிடிக்கிறவராயிருக்கிறார். வலங்கரத்தை பிடிக்கிறவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில அவர் மட்டும்தான் உங்களுடைய வலதுகரத்தை பிடிக்க முடியும். அவர் மட்டும்தான் நடத்துகிற தெய்வம். அவர் ஜீவனுள்ள தெய்வம். அவர்தான் ஜீவாதிபதி, அவர்தான் இரட்சகர், அவர்தான் உண்மையுள்ள தெய்வம், அவர்தான் நிரூபிக்கப்படத்தக்கவர். அல்லேலூயா. அவர்தான் ஆகாசத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தெய்வம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஸ்தோத்திர அற்புதமான காரியத்தை செய்ய போறார். ஒன்று, ஜனங்களை கீழ்ப்படுத்துகிறார். ரெண்டு, ஸ்தோத்திர கதவுகளை திறக்குகிறார். மூன்று, வலங்கரத்தை பிடிக்கிறார். நம்ம எல்லாரும் ஜெபிப்போமா? கோணலானவைகளை செவ்வையாக்க போகிறார். நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்களுமே துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஐயா. எல்லா தடைகளையும் மாற்றி போடும். ஒரு அபிஷேகத்தை ஊற்றும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் சந்தியும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்கள்ல யார் யாரெல்லாம் அவனுடைய வாழ்க்கையெல்லாம் கோணலாக, வேதனையாக, சோதனையாக, கண்ணீராக, துக்கமாக இருக்கிறதோ அவ்வளவு பேர் மத்தியில் ஒரு அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. அவருடைய கண்ணீர் சந்தோஷமா மாறட்டும், அவருடைய துக்கங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். ஆஸ்பத்திரியில் என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, என் பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொல்லி யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ சுவாமி, அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்களை நீ சுகப்படுத்தும் ஆண்டவரே. ஒரு அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. கட்டுகளை உடைத்து போடும் ஆண்டவரே. அல்லேலூயா. பிசாசின் ஆதிபத்திய சக்திகள் எல்லா ஆண்டவரே சோத்திர மன நோய்கள் எல்லாம் அழிந்து போகட்டும் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் வீட்டில் மனநோய் பிடித்திருக்கார்களோ அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை செய்து ஆச்சரியமான காரியத்தை செய்யும் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் நீ சந்திப்பீராக, ஆச்சரியமான காரியத்தை செய்வீராக, வேதனையிலிருந்து விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. ஒரு அபிஷேகத்தை ஊற்றும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். இன்னமும் யார் யாரெல்லாம் படுக்கையில ஐயா வியாதியில ஐயா வேதனையோடு இருக்காங்களோ அவர்களுக்கு ஒரு சுகம் உண்டாவதாக. Received in the name of Jesus the Lord. அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நாமத்தை மையப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நான் ஜூலை 23 ஆகஸ்ட் 31 வரை நான் உபவாசத்தில் இருப்பதனால் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு விஷயத்திற்காக, ஒவ்வொரு பிரார்த்தனை ஸ்தோத்திர விண்ணப்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்தை ஜெபத்திலும் பணத்திலும் இணைத்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமென், ஆமென்.